Hello friends, good evening. This is Muthuraman from Cash English. நான் உங்கள் மனசை புண்படுத்துறதுக்காக இப்படி பேசலை, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்படிலாம் நம்ம சொ- நிறைய சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி வாக்கியங்க வந்து ஒரு நூற்றி அறுபது வாக்கியம் இருக்குது, நிறைய இருக்குது. செலக்ட் பண்ணி ஒரு நூற்றி அறுபது வாக்கியம். அஹ் இது வந்து அஹ், அன்றாட நாளில் கான்வர்சேஷனில் we may have a chance to speak on uh, different kind of situation. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி வாக்கியங்களை எப்படி நம்ம பேசுறதுன்றது நம்ம ஒரு ட்ரையல் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, I didn't mean to hurt anyone's feelings. எவருடைய உணர்வுகளையும் நான் புண்படுத்துவதற்காக நான் அப்படி சொல்லலை, அப்படி செய்யலை, அப்படி நடக்கலை. எதை ஒன்று மீன் பண்ணலாம். I didn't மீன் சொன்னால் சொல்லதான் சொன்னதை மட்டும்தான் நான் அப்படி சொல்லலை, நான் சொன்ன வார்த்தைகளை மட்டும்தான் நான் பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நான் சொன்ன வார்த்தைகள் அப்படி கிடையாது, நான் புண்படுத்துறதுக்காக சொல்லலை, அப்படிலாம் வார்த்தையை மட்டும்தான் மீன் பண்ண அர்த்தம் கிடையாது. மீன்ன்ற வார்த்தை இதில் இந்த வாக்கியத்தில் வர இந்த மீன்ற வார்த்தை என்னோட பிஹேவியர், என்னோட கெஸ்டர், என்னோட போஸ்டர், ஏதோ ஒன்று மீன் பண்ணலாம். என்னுடைய ஆம், சும்மா தலையசைக்கிறது கூட, இந்த மாதிரி இப்படி தலை அசைச்சிங்க நீங்கள், அதால தான் அந்த பிரச்சனை ஆச்சு அங்கே அப்படின்னு நான் சொன்னேன், ஐயோ நான் அது மாதிரி மீன் பண்ணவே இல்லைங்களே அப்படின்றதுக்கு சொல்லலாம். ஸோ நம்ம வார்த்தைகள் சொன்ன வார்த்தைகள் மட்டும் மற்றவங்களை புண்படுத்துன்னு கிடையாது. நம்ம பிஹேவியர் கூட புண்படுத்தலாம். நம்முடைய ரூ ரூடாக ஃபேஸ் வச்சிருந்தா கூட மற்றவங்களை புண்படுத்தலாம் அது இல்லையா? ஸோ எதுக்கு வேணாலும் மீன் பண்ணலாம். So I mean to hurt anyone's feelings. யாருடைய ஃபீலிங்ஸை நான் ஹர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. நான் நினச்சது வேற, ஆனால் நடந்தது வேற. I didn't mean to call you after midnight. ஐயோ நான் பன்னெண்டு மணிக்கு மேலே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கவே இல்லைங்க, அது மாதிரி தோணவே இல்லை எனக்கு, வேறு வழியே இல்லை. நான் ஃபோன் பண்ணலன்னா என்னை தூக்கி உள்ளே உட்கார வச்சுட்டு இருப்பாங்க சார், அதான் சார் உங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணேன். புரியுங்களா? I didn't மீன். அடுத்தது I didn't mean to lie about what happen. என்ன நடந்துச்சுன்றதை வந்து நான் உங்ககிட்ட மறைக்கணும்னு அஹ், நினைக்கல, வேணும்னு மறைக்கல. நான் உண்மையை ஓப்பனாக சொல்ல வச்சிங்களேன், நீங்கள் வந்து என் பக்கத்தில் உட்காந்து இருந்திருப்பீங்க. அதால தான் நான் வந்து அதை மறைக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இப்படி சொல்லலாம். I mean to lie about what happen. I mean to embarrass your husband. உங்கள் ஹஸ்பண்டை வந்து நான் எம்பராஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு நான் மீன் பண்ணல. உங்கள் ஹஸ்பண்டை எம்பராஸ் பண்ண தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கணும்னு நினைக்கல. நான் சொல்ல வேண்டிய உண்மையை சொல்ல வேண்டியிருந்தது, வேறு வழி இல்லை. நான் உண்மையை சொல்ல வேண்டியிருந்தது. சொன்னாதான் வந்து அங்கே அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும். வேறு வழியில்லாம சொன்னேன், அது உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் பாதி பாதிப்பு ஏற்படுத்திடுச்சு. So I didn't mean to embarrass your husband. I didn't mean to stay out with him so late. அவர் கூட அவ்வளோ நேரம் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படல, அவ்வளோ லேட்டாக.
நான் அது மாதிரி நினைக்கவே இல்லை, நினச்சேன் நான் போகல. அவரோட ஜாலியாக சுற்றிட்டு வரணும், லே லேட்டாக வீட்டுக்கு வரணுன்ட்டு. வண்டி பங்க்சர் ஆகிடுச்சு. அந்த சமயத்தில் அவர் வந்தார். என்னை அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அந்த வண்டியை பங்க்சர் பண்ணிட்டு வர வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அடுத்தது, I didn't mean to utter those words. I did not mean to utter those words. இந்த I didn't மீன்க்கும் I did not மீன்க்கும் என்ன வித்தியாசம் கடைசியில் சொல்கிறேன். I didn't மீன் ஒன்று தான், I did not மீன் ஒன்று தான். I did not mean to utter those words. அந்த வார்த்தைகளை நான் வந்து உதிர்க்க வேண்டும். அட்டர்னா உதிர்த்தல், வாயிலிருந்து உதிர்த்த சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாவிலிருந்து உதிர்த்த சொற்கள், அந்த மாதிரி அட்டர்னா உதிர்த்தல். நான் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசணுன்ட்டு நான் எண்ணமே இல்லை, அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. அந்த டென்ஷன் என்ன ஆச்சு, வாயில் வர வார்த்தை டக்குன்னு மாதிரி வந்துச்சு. அவர் அது மாதிரியா பேச, நானும் அந்த மாதிரி பேசிட்டேன் கடைசியில். ஸோ உண்மையில அது மாதிரி பேசிருக்க கூடாது தான், கரெக்ட். ஆனால் வந்து பேசிட்டேன். அடுத்தது, I did not mean to leave you behind. உன்னை விட்டுட்டு நாங்கள் போகணுன்ட்டு நினைக்கல. நாங்கள் போகலன்னா வண்டி கார் போயிட்டுருக்கோம், நாங்கள் போய் காரை நிறுத்தி வச்சோம், அதால் தான் நீ என் கூட வர முடிஞ்சுது. ஸோ உன்னை வேணுமே விட்டுட்டு போகல. I did not mean to leave you behind. I did not mean to make him confused. அவர் வேணுமே கன்ஃபியூஸ் பண்ண நினைக்கலைங்க. நான் வந்து சொன்னது வந்து அவருக்கு புரியல, ஏன்னா அவர் அந்த சமயத்தில் இல்லை அந்த இடத்துல. நான் சொன்ன விஷயம் நடந்தது பார்த்தீங்களா, அந்த சம்பவத்தை பற்றி நான் சொல்லும்போது அவர் இல்லாதால அவருக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, என்ன நடந்ததுன்னு தெரியல அவருக்கு. ஸோ ஆக்சுவலி நான் வந்து அவர் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக சொல்ல வரல, நான் சொன்ன சம்பவத்தில் அவர் பார்க்கல அதை, அதால் அவர் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, என்ன நடந்தது அவருக்கு புரியல. அடுத்தது, I did not mean to say you are involved. அடுத்தது, நீங்கள் அதில் சம்மந்தப்பட்டீங்க நான் சொல்ல வரலைங்க, நான் சொல்ல வந்தது உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குமோ அப்படின்னு நான் கேட்டது வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, புரியுங்களா? I did not mean to cause any trouble here. பாருங்க, நான் எந்த பிரச்சனையும் இங்கே பண்ணணும்னு வரல. நான் முதல்ல புரிஞ்சுங்க, நான் இங்கே வந்தது வந்து பிரச்சனையை கிரியேட் பண்ணுறதுக்காக வரல. நீங்கள் அப்படி நினச்சி தயவுசெய்து நினைக்காதீங்க. நான் வந்து பிரச்சனை சால்வ் பண்ண தான் வந்தேன். I did not mean to cause any trouble here. I didn't come here for that purpose. ஓகேங்களா? இப்போ தாங்க நம்ம வந்து ஒரு ஒன்று நினச்சி ஒன்று பேசுவோம், அது வேற மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும். அதால் நான் பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன வார்த்தை எங்கே பேசணும்னு யோசித்து பேசணும், புரியுங்களா? அது எல்லார்ட்டும் பேச முடியாது, புரிஞ்சுக்கிறவங்க தான் பேசணும், புரிஞ்சிக்க முடியாதவங்ககிட்ட பேச முடியாது, பேசக்கூடாது. அதால் ஜாக்கிரதையாக பேசணும். நம்ம பிஹேவியர்லாம் கூட வந்து உணர்ச்சிகளை விட முகத்தில் காமிக்க காமிக்காமல் இருக்கிறதுக்கு மே ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து சொசைட்டியில் நிம்மதியாக வாழ முடியும். ஓகேங்களா? அடுத்த ஒரு வாக்கியத்தோடு நம்ம நாளைக்கு சந்திப்போம். தினமும் ஒரு வாக்கியம் தரலான்னு இருக்கிற மாதிரியா.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இந்த மாதிரி வாக்கியம்லாம் வந்து நீங்கள் டெய்லி பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் சொல்ல வந்து சொல்லிடுறேன், மறந்துடுவேன் நான் அப்புறமா. I did not மீன்றது வந்து ஆக்சுவலாக வந்து when you want to emphasize something, அப்போ நீங்கள் வந்து எப்பவுமே did டிடென்ட்ன்றதை did not சொல்லுவீங்க. I can not do that அப்படின்றதும் I Khan do that வித்தியாசம் இருக்குது லைட்டாக, புரியுங்களா? I can not do தட்ன்றது உங்கள் டெசிஷன் இருக்கிறது, you are decisive. நான் டிசிஷனாக இருக்கேன், நான் நான் ஒரு டிசிஷன் எடுத்துட்டேன், அதில் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது I can not do that அப்படின்னு சொல்லலாம். I can't do that just நார்மலாக சொல்கிறது, என்னால் செய்ய முடியாதுங்கன்னு சொல்கிறது, புரியுங்களா? யாருன்னா ஹெல்ப் பண்ணால் செய்யலாம் அப்படின் போது, but I cannot do that சொன்னால் என்னால் செய்ய விருப்பம் இல்லை, செய்ய முடியாதுன்னு அர்த்தம். I did not மீன்ன்றது வந்து அதே மாதிரி தான், நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன், ஐயோ நான் மாதிரி சொல்லவே இல்லைங்க, நான் அந்த வார்த்தை சொன்னது இதுக்காக கிடையாதுங்க அப்படின்னு நம்ம அழுத்தி சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிறதுக்காக தான் பிரித்து சொல்கிறீங்க, அதுக்கு எஃபெக்டிவாக இருக்கணுன்றதுக்காக தான் பிரித்து சொல்கிறோம் நம்ம. ஓகேங்களா? ரைட், மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.